ஸ்ரீ குருப்பியோ நமக. விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பிருந்தாகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் நேயர்களே. இன்றைய தினம் நாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு தனுசு லக்கணம், இந்த ரெண்டு லக்கணத்திற்கும் ராசிக்கும் நாம் எப்படி வாழ்க்கையில் நமக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் வரும், அதிலிருந்து நாம் தற்காத்து கொள்வதற்கு எந்த வழிவகைகளை கடைபிடிக்க வேண்டும், அவ்வளோதான். இப்போ பொதுவாக கெட்டது வராமல் இருந்தாலே போதும், நன்மைகள் நம்மளிடத்திலேயே தங்கி இருக்கும். முதல்ல நம்மளுடைய கேரக்டர் என்னங்கிறத நாம் நல்லா தெரிந்து கொள்ளணும். தன்னை தான் உணர்தல் என்பது தான் பக்தி. அப்போ ஒரு ஆண் ராசி மட்டுமல்ல, பிறருக்கு உபயோகரமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். வாழ்க்கையில் பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் அதிகமாக இருப்பவர்கள் தனுசு ராசி. குருவினுடைய வீடு, காலபுருஷ தத்துவத்திற்கு 9வது வீடு, நெருப்பு ராசி. பொதுவாக தனுசு ராசிக்காரங்க எங்கே யாக வேள்வி நடந்தாலும் அங்கு இருக்க வேண்டும். ஏனால் யாகத்தினுடைய நெருப்பின் தன்மை தனுசுக்கு உண்டு. ஸோ அதனால் கோயிலாக இருக்கட்டும், கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், எந்த யாக வேள்வியிலையும் நீங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை மங்களகரமாக இருக்கும். அப்போ நெருப்பு தத்துவ ராசி. அதுபோல் சராசரிக்கு மேல் உள்ள நல்ல உடல் அமைப்பு இருக்கும், நீண்ட கழுத்து இருக்கும், உருண்டு திரண்ட கைகள், அந்த மாதிரி அமைப்பு இயற்கையிலே உங்களுக்கு உண்டு. எடுப்பான கூர்மையுள்ள மூக்கு, நல்லா கொஞ்சம் பேசுகிறதே சத்தமாக தான் பேசுவீங்க, உரத்த குரலில் பேசுவீங்க. இவங்க பேசினாலே சண்டை போடுற மாதிரி தெரியும், கோபிக்கிற மாதிரியே தெரியும். அது அப்படி இல்லை, அது சுவாபம். ஆமாம், ஏன்னா கன்னியா ராசிக்காரனும் மிதுன ராசிக்காரனும் பேசுகிறதே காதில் கேட்காது. தனுசு ராசிக்காரன் பேசுகிறது காதில் கேட்கும். வட்டமான நெற்றி, நீண்ட முகம், இதுதான் அவங்களுடைய ஐடென்டிஃபை. பார்த்தா தனுசு லக்கணக்காரங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை உடையவராக இருப்பாங்க. தனுசு லக்கணக்காரர்கள் தன்னம்பிக்கை உடையவராக இருப்பார்கள். தீர்க்கதரிசி, எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். ஆனால் எந்த நேரத்திலையும் எந்த காலத்திலையும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எடுத்த காரியத்தை முடிக்காமல் பின்வாங்க மாட்டாங்க. தான் சரியென்று எண்ணியதை அடித்து சொல்வார்கள். அதுதான் அவங்கக்கிட்ட இருக்கிற மைனஸும் ப்ளஸ்ஸும். நல்ல பண்பும் நல்ல ஆச்சாரமும் உள்ளவராக இருப்பாங்க. முன்கோபம், ஆனால் மனசு இலகிய மனது.
பேச்சில் வந்து கெட்டிக்காரராக இருப்பாங்க. கொஞ்சம் தற்பெருமை இருக்கும். ஏன்னா குருவினுடைய வீடு இல்லையா, கொஞ்சம் தற்பெருமை இருக்கும். ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்திலையும் ஈடுபட்டு நல்ல புகழ் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரி, இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வருவோம். இன்றைய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னால், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே மாதிரி பிரச்சனை வருதா, அது என்னன்னு கண்டுபிடிப்போம். நம்முடைய இப்போ வந்து இந்த ஜோதிட உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் நம் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இந்த பிறவியில் நமக்கு எப்படி வந்து சேரும், அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் சுதாரிப்பாக இருக்கலாம், கவனமாக இருக்கலாம். அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு உண்டான வழியும் உண்டு. ஒருவேளை நம்ம அதை நாம் என்ன பண்ணலாம், அதாவது பதுங்குவதிலும் பாய்வதிலும் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு இடத்துல பிரச்சனை மோசமாக இருக்க போனால் அடி விழுகும் அப்படின்னா அந்த இடத்துல பாயாமல் இருக்கலாம், அதுவே வழி. இப்போ ஒரு தடவை ஈஸ்வரன் போய் சனீஸ்வரனை பிடிக்க போயிட்டார். அப்போ சிவபெருமானே என்ன பண்ணார்னா, ஒரு தாமரை அல்ல ஒரு குளத்தில் போய் தாமரையினுடைய தண்டுக்குள் போய் கொஞ்ச காலம் இருந்தார், ஓடி ஒளிஞ்சிட்டார். அப்போ என்ன ஆகும்னா, சனீஸ்வரன் பிடிக்க வந்தவன் ஈசன் உணர்ந்து கொண்டு தாமரை தண்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சார். தாமரை தண்டில் ஒளிஞ்சிட்ட உடனே என்ன பண்ணார், இப்போ சிவபெருமான் கேட்குறாரு, என்னை நீ பிடிக்க முடியலையேன்னு கேட்டார். அப்போ அதுக்கு சனீஸ்வர பகவான் சொல்கிறாரு, நான் பிடிக்கலை இல்லைனாலும் பரவாயில்ல பெரியப்பா, நீங்கள் எனக்கு பயந்துட்டு போய் தாமரை தண்டுக்குள்ளே ஒளிஞ்சிங்களேன்னார். சிரிச்சுக்கிட்டே வெளியே வந்தார். ஸோ இது எதுக்கு காட்டுதுன்னா, இறைவன் நமக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறார். அப்புறம் அவருக்கு மண்டை ஓட்டில் பிச்சை எடுத்து உண்டார். அது அவருக்கு ஒரு சாபம். அப்போ சிவபெருமானுக்கு கூட நிறைய சாபங்களும் பாவங்களும் இருந்திருக்கிறது. அதை அனுபவிப்பதற்கு அவர் பூமியில் வந்தார். அதுபோல் நாமளும் என்ன பண்ணுறோம், நமது ஜாதகத்தின் மூலம் நம்மள பழைய பழைய வினைகள் எப்படி வந்து பழிதீர்க்கும், வந்து எப்படி பழிதீர்க்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான். அதனால் அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிப்பது என்பதை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையில் நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவம் வந்து விருச்சிக ராசியில் இருக்கும். நம்ம முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம் ரிஷப ராசியில் இருக்கும். அதனால் பகவான் சுகத்தை எல்லாருக்கும் கொடுத்துருவார். நல்லா கவனிக்கணும், சுகத்தை வந்து கொடுத்துருவார். அதே நேரத்தில் நாம் செய்த பாவம் என்ன ஆகும் அப்படின்னா, அது எங்கே போய் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னா, இப்போ தனுசு லக்கணத்திற்கு 12ஆம் இடம், தனுசு லக்கணத்திற்கு 12ஆம் வீட்டில் போய் அந்த பாவங்கள்லாம் போய் ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. அப்போ தனுசு லக்கணத்திற்கு பொறுத்தளவில் இந்த பாவ ஸ்டோரேஜ் ஆகிருக்கும்போது நீங்கள் எதையாவது எப்படின்னு கேட்டால், தனுசு லக்கணம் அப்படி இருக்க போகும்போது இந்த தனுசு லக்கணத்திற்கு என்ன மாதிரி துன்பம் வரும்? 12ஆம் இடம் என்பது அயன சயன போகம், காலபுருஷத்துக்கு அது 8ஆம் இடம். தனுசு லக்கணக்காரர்கள் என்றைக்குமே வெளிநாடு செல்வதை சார்ந்தும், வெளிநாட்டுக்கு போகிறீங்க பாருங்கள், அங்கே போனீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். படுக்கையறை சார்ந்தும் 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அயனம்னா பயணம், லக்னம்னா ஜாதகர், தனுசு லக்னம். அவர் 12ஆம் இடத்துல தான் அவருக்கு பாவங்கள்லாம் போன பிறவியினுடைய துன்பம்லாம் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னா, வெளிநாடு செல்வதை சார்ந்து, அதே போல் படுக்கையறை போக சுகம், அதில் நல்ல சயன போகம், காமம், இது சார்ந்த விஷயங்களை ஏதாவது தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தால் அதனை நிராகரித்து கொள்ள வேண்டும். ரொம்ப விளக்க முடியாது, புரிஞ்சுக்கங்க, கற்பூர புத்தியாட்டம். இந்த விஷயங்களை சார்ந்து வெளிநாடு போகுதல், செக்ஸுவல் வைத்து கொள்ளுதல், முறையற்ற காமம், இது மாதிரி விஷயங்களை சார்ந்து யார் சொல்வதையும் நீங்கள் கேட்கக்கூடாது. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு இதை மாதிரி அயனம் சயனம் போகம் சார்ந்து நீங்கள் தவறு செய்தால் மாட்டிக்கொள்வீர்கள். மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரனுக்கு இதுதான் தவறு, புரியுதா? ஆமாம். தனுசு லக்கணக்காரர்கள் என்றைக்குமே வெளிநாடு செல்வதற்குரிய ஆவணங்கள் ஒரு முறையாக பண்ணணும். ஒரு டூப்ளிகேட் எவனையா நம்பி எடுத்தால் போலி ஆவணங்களை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் சீட்டு மாதிரி உட்காந்து ட்ராவல் பண்ணுறது பொதுவாக அதை எல்லாமே எங்கன்னா நிராகரித்தரணும். ஒரு ட்ரெயினில், ஃபஸ்ட் கிளாஸில், ஃப்ளைட்டில், அந்த மாதிரி இதில் எங்கேயாவது ஒரு இதில் இந்த மாதிரி மாற்றி கீற்றி பண்ணிட்டேன் எல்லாம் நீங்கள் பிரச்சனை இல்லைன்னா அங்கே போய் சிரமம் சந்திக்கணும். மீறி பயன்படுத்தினால் பிரச்சனைகளில் சிக்குவீர்கள் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்ப்போம். இப்போ 12ஆம் இடம் தான் நமக்கு தலைவலி. 12ஆம் இடம் தான் நமக்கு தலைவலி பிடிச்ச இடம். அப்படி இருக்கும்போது ஒழுங்காக ஒரு இடத்துல படுத்து தூங்கக்கூடாது, மாற்றி மாற்றி படுக்க சொல்லும். ஏன் ஒரே மாதிரி படுத்து தூங்கினா என்ன ஆகும்? இம்சை.
அதனால் என்ன ஆகும், இன்றைக்கி ஒரு இடம், நாளைக்கு ஒரு இடம், நாளான்னைக்கு ஒரு இடம், பொதுவாகவே அது மாதிரி இல்லாமல் அந்த மைண்டு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ தன செலவு வரும். தன செலவு. அப்போ பணத்தை வந்து நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா அதே சித்திரவதைக்கு வந்துடும். செலவு பண்ணி தான் ஆகணும். செலவு பண்ணிங்கன்னா கர்மா போயிடும். பொருள் செலவின் வழி ஒரு பொருளை வாங்குகிற வகையில் அந்த கர்மாவை தொலைக்கலாம். மோட்சம், இறந்து போன அநாத புணங்களை அடக்கம் பண்ண முடியல, ரோட்டில் ஒருத்தர் செத்து கிடக்கிறான்னா அவனை எவனையா பிடிச்சி இதுக்கு கிரியைக்குரிய காசை கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். இறந்து போனவர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணத்தை முறையாக செஞ்சால் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அப்போ ஜனங்கள் மூலமாக விரோதம் வரும். அந்த விரோதம் வராமல் கொஞ்சம் அப்படியே தாழ்ந்து போய்விட வேண்டும். நிறைய பீடைகள்லாம் வரும். அதனால் உங்களுடைய உடலையும் மனசும் கால்கள் பாதத்தை நீங்கள் தேய்த்து கழுவ வேண்டும். அழுக்கு இல்லாமல் வச்சுக்கணும். அந்த பாதத்தை நல்லா தேய்ச்சி கழுவி பெருக்கி சுத்தப்படுத்தணும். அதே போல் காரியத்தில் கெடுதி வரும். உங்களுக்கு பாதத்தில் நகங்கள் வகையில் ப்ராப்ளம் வரும், பாத எரிச்சல் வரும். அதே நேரங்களில் கால்களில் வலி வேதனைகள் ஏற்படும். அதனால் நீங்கள் அதெல்லாம் சரி செய்து கொள்ளணும். நித்திரை சுகம், நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் வரும். வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து கொண்டால் நன்மை. உங்களுடைய புத்தியை மயக்கிற மாதிரி அதே செக்ஸு தான் வந்து இம்சை கொடுக்கும். ஸோ அதனால் தடுமாறிடக்கூடாது. உடம்பில் ஏதாவது அடிபட்டு அங்கீகீனம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்நிய ஊரில் தான் தொழில் வெற்றி அடையும். அந்நிய ஊரில் தான் தொழில் சித்தி அடையும். அதனால் உள்ளூரில் பெரிய அளவு சக்ஸஸ் ஆகாது. வீட்டை விட்டு வெளியில் போய் இருந்துட்டாலே பாதி தோஷம் போன மாதிரி தான். அப்புறம் யார்ட்டையும் விவாதங்கள் வச்சுக்கக்கூடாது. அதே போல் ராஜமூல செலவு, அரசாங்கத்திற்கு செய்ய வேண்டிய வரி கட்டுதல், இது மாதிரி விஷயங்களில் சரியாக செய்யணும். அதில் பாக்கி இருக்கக்கூடாது. இடதுகண் சம்பந்தமான நோய் வந்துடும். அதுக்கு நீங்கள் உடம்பை குளிர்ச்சியாக வைத்து கொள்ளணும். டாய்லெட் பாத்ரூம் சரியாக கழிவுகள் வெளியேறுற மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளணும். அதை உடம்பை அப்படி பேணி பாதுகாத்தணும். வெளிநாட்டில் தொழில் வரும். அந்த தொழிலில் ரொம்ப கண்ணியமாக இருக்கணும். இல்லைன்னா அங்கேயும் சிக்கல்களில் மாட்டும். தியாக மனப்பான்மை செய்கிறேன்னு போய் மாட்டிக்கக்கூடாது. யாகாதி புண்ணிய சுபகாரியங்களில் நிறைய ஈடுபடணும். யாகாதி புண்ணிய சுபகாரியங்களில். அப்புறம் அதே போல் ஒரு சிலருக்கு சிறைவாசம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அது வர்றதுக்கு முன்னால் யாராவது ஒருத்தர் ஜெயிலில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறாங்களா ஃப்ரெண்டு, நீங்களும் போங்க. அங்கே போனால் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்க வேண்டியது வருதா, இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த கர்மாவை அங்கே தொலைச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிருஷ்ண அஷ்டமி கிருஷ்ணருடைய வழிபாட்டில் அதிகமாக ஈடுபாடு கொண்டீங்கன்னா ரொம்ப நன்மை உண்டாகும். அரசாங்க ஆதரவு, அரசு ஆதரவு பெற்ற பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், இந்த மாதிரி கல்விக்கூடங்களில் சின்ன சின்ன சர்வீஸ் பண்ணும்போது நன்மை உண்டாகும். கோவிலில் போய் நீங்கள் பணி செய்யணும், ஆலய தூய்மை செய்யணும், அது மாதிரிலாம் செஞ்சால் நல்லது. பொது ஜன சேவை, மற்றவங்களோடு சேர்ந்து ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வேலை நடக்குது, உழவார பணி நடக்குது, சுகாதார பணி நடக்குது, அது மாதிரி இருந்ததுன்னா நாமளும் அதில் போய் ஒரு 10ஓட 11 இருந்து சின்ன சின்ன சர்வீஸ் பண்ணும்போது வரும். கிரகம் தனக்கு ஏற்படும் பாவாதிபத்தியத்தின் காரகத்தையும் தன்னுடைய காரகத்தின் தான் அமரும் இடத்திற்கேற்ப பலன் தரும். இந்த உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 12ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்தில் தாழ்ந்து போக வேண்டும். அப்படி நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. அதனால் தனுசு லக்கணக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் இருக்கும். நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னா ஜெயிக்கலாம். வெளிநாடு போய் விஷயத்துலேயோ படுக்கை சுகை விஷயத்துலேயோ நீங்கள் கண்ணியமாக இருந்தால் உங்களுக்கு அங்கே தான் அசிங்க அவமானம் வரும். கவனமாக இருந்தால் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பொறுத்தளவில் விழிப்புணர்வுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கு. அதனால் இதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒவ்வொருத்தருக்கும் இன்னும் சிறப்பான நல்ல விஷயங்களோட வரை விரிவுரைகிறேன். நன்றி, வணக்கம்.